மனிதாபிமானத்தோட விஜய் எடுத்த முடிவு ரொம்பவே சரியானதாக இருந்தாலும் இங்கே சாரதாமாவுக்கு விஜய் மேலே வந்து வெறுப்பை உண்டாக்குது. அவங்க வெளியே இருக்கிறத பார்த்து நம்ம விஜய்னால கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியலை. ஏன்னா சந்தானம் மேலே தான் இதில் வந்து தப்பு, அவங்க மே அவங்க மேலே எந்த ஒரு கோபமும் படுறதுல நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்களுக்காக வந்து எங்கள் சாரதாம்மா கிட்ட கூட வந்து பேசுகிறாங்க. ஆனால் சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா மனசு வைக்கல. அதனால் சரிங்க த, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவங்க வந்து வீட்டுக்குள்ளே நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராரு. இங்கே நம்ம சாரதாம்மா கங்கா யமுனாவுக்கு யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. காவேரி கூட சரி விஜய் சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி வந்து சோபாலேயே வந்து உட்காந்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக நம்ம விஜய் வந்து பெட்ஷீட்லாம் வந்து எடுத்து கொடுக்குறாரு. கூடவே நிவினுமே ஹெல்ப் பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்த கங்கா யமுனா சாரதாமாவுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்கல. என்னென்ன பண்ணுறாருன்னு பாருங்கள், இதெல்லாம் என்ன இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவத்தில் தான் இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் அந்த ஃபேமிலி வந்து வெளியே வந்து உட்காந்துருக்குறாங்க. இங்கே சிந்து வந்து பாத்ரூம் போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து மலர் இருந்துக்கிட்டு இந்த வெளியே பாத்ரூம் இருக்குது, அங்கே போ, உள்ளக்கெல்லாம் கண்டிப்பாக நம்மளால் போக முடியாது, விடவே மாட்டாங்க, பாத்ரூம்காகலாம் உங்ககிட்ட இதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு வெளியே இருக்கிற பாத்ரூமே நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துக்கிட்டு என்னம்மா என்ன பேசுகிற, அது நம்ம வீடு, அவங்கக்கிட்ட கேட்டு தான் நம்ம எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் வாங்க உள்ளக்க போகலாம், நம்ம எதுக்காக இப்போ வெளியே உட்காந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பயங்கர கோவப்படுறாரு. உடனே முத்துமலர் இருந்துக்கிட்டு இங்கே பாருப்பா, கோவப்படாத, கொஞ்சம் பொறுமையாக தான் இரு, இந்த மாதிரி அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. இப்படியே கஷ்டப்படுத்தக்கூடாது கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ கஷ்டப்பட்டுட்டு உட்காரு, நம்ம எல்லாரையுமே அவங்க வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டி இந்த பக்கமாக வராங்க. இவங்க இருக்கிறத பார்த்து பாட்டி முகம் கூட திரும்பாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா போயிட்டு பூவெல்லாம் வந்து பறிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து அந்த அம்மா இருந்துக்கிட்டு நம்ம பாட்டிக்கிட்ட வந்து பேசுறதுக்காக வந்து ட்ரை பண்ணுறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. யாருக்கு யார் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து செம்மையாக திட்டி விட்றாங்க. ஆனாலுமே அந்த அம்மா இருந்துக்கிட்டு அவங்க கோவப்படுறதுல நியாயம் இருக்குது, ஆனால் நீங்கள் கோவப்படுறதுல நியாயமே இல்லைங்க அத்தை, ஆனால் என் மேலே வந்து நீங்கள் கோவத்தை காட்டுங்க பரவாயில்ல, இதோ நிற்கிறாங்களே உன்னோட உங்களோட பேர பசங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, உங்கள் மகன் பெற்ற பிள்ளைங்க தானே இந்த ரெண்டு பேருமே, இவங்களும் உங்களுக்கு பேரன் பேத்தி தானே, ஏன் அவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் கூட வந்து பேசவே மாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பாட்டிக்கிட்ட வந்து என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு இறங்கிடுறாங்க. உங்களை பற்றி நிறையாவே அவர் சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு பேரனா ரொம்ப பிடிக்குமாமே, இங்கே பாருங்கள் எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க, உங்களுக்கு இருக்கிற பேரே ஒரே ஒரே ஒருத்தன் இவன் மட்டும்தான், இவங்கிட்டையாச்சும் பேசுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அம்மா வந்து பேசவுமே இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு அப்படியே லைட்டாக பேச ஆரம்பிச்சிடறாங்க. உன் பேர் என்ன, உன் பேர் அப்படின்னு என்னன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்ட்டையுமே கையை பிடிச்செல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா வந்துடுறாங்க. பாட்டி இவங்க கிட்ட பேசுகிறத பார்த்து நம்ம சாரதாம்மா பயங்கர கோவப்பட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. உடனே நம்ம பாட்டி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடியாடுறாங்க. இச்சோச்சோ சாரதா பார்த்துட்டாலே இன்னைக்கு நம்மள உண்டுலேன்னு சொல்லிட்டு பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு நல்லாவே தெரியும்.
பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பாட்டியை பிடிச்சி செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. எங்கத்த அவர் தான் எனக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டாரு. ஆனால் நீங்கள் எனக்கு இப்போ பண்ண துரோகத்தை வந்து நான் மன்னிக்கவே மாட்டேன். என்னால் சத்தியமாக முடியலை. ஏன் இப்படி இருக்கிறீங்க? அதுக்குள்ளேயும் போயிட்டு அவங்கக்கிட்ட உறவாடிட்டு இருக்கிறீங்களே, எப்படி உங்களுக்கு மனசாட்சி மனசு வருது? கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சியே இல்லைல்ல. நீங்களும் வந்து என் முதுகில் குத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பா பாட்டியை பிடிச்சி சாரதாம்மா வந்து திட்டுறாங்க. மற்றவங்க எல்லாருமே நம்ம சாரதாம்மா கிட்ட என்னதான் நடந்துச்சு, இப்போ எதுக்காக பாட்டியை பிடிச்சி இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உன் பாட்டி அந்த குடும்பத்துக்கிட்ட போயிட்டு உறவாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பசங்ககிட்ட போயிட்டு பேர் என்ன எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, நல்லா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, பாசம் வருது, பாசம் அந்த அளவுக்கு இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, சாரதா கோவத்தில் நீ வாட்டில் வார்த்தையை விடாத, நான் சு ஒன்றும் போயிட்டு அவங்கள்ட்ட வேணும்லாம் வந்து விருப்பப்பட்டெல்லாம் வந்து பேசலை, நான் பூ பறிச்சிட்டு இருந்தேன், அவள் தான் வந்து என்கிட்ட வந்து பேச்சு கொடுத்தா, அப்போ கூட நான் கண்டுக்கல, அடுத்தடுத்து நிறையா சொன்னா, உங்கள் பையன் இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தேன் அவள் வாட்டில். அப்புறம் தான் நான் வந்து பேர் என்னன்னு தான் கேட்டேன். அப்புறம் அவங்களோட பேரை வச்சும் பார்த்திங்கன்னா நம்ம சாரதாம்மா பிரச்சனை பண்ணுறாங்க. சிந்து கிருஷ்ணா பாரு அங்கேயும் நதி ஓடுது, அப்போது எல்லாம் பிளான் பண்ணி தான் செஞ்சுருக்கிறாரு உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து தையத்தக்கான்னு குதிக்கிறாங்க. இங்கே பாட்டி பிடி பாட்டியை பிடிச்சி செம்மையாக திட்டிட்டு அவங்களும் ஒரு பக்கம் கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே யாருனாலுமே வந்து நம்ம சாரதாம்மாவை வந்து சமாதானப்படுத்த முடியலை. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே கங்கா, யமுனா அண்டு காவேரி மூணு பேருமே வந்து டிஸ்கஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது வரைக்கும் டவுட் இருந்துச்சு, ஆனால் இப்போ கன்ஃபார்மே ஆயிடுச்சு அவங்க பேர் கேட்டதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு வந்து விஷயம் வந்து தெரியவே இல்லை, அதாவது குமரனுக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்கஷன் வந்து நம்ம விஜய் நிவின் பண்ணாங்க. அப்புறம் கங்கா அண்டு யமுனா கூட பண்ணாங்க. ஆனால் காவேரிக்கு விஷயம் தெரியாதனால தான் வந்து அவங்க இப்போ வரையுமே அமைதியாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் அவங்களுக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம விஜய்கிட்ட வந்து இதை பற்றி தான் பேசுகிறாங்க. யமுனா இப்போ தான் சொன்னா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க, அப்பா மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சோம், இதுக்கு முன்னாடி கூட எனக்கு வந்து தப்பாக இருக்குமோ, ஒரு வேளை அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் மனசில் வந்து ஒரு பக்கமாக தோணுச்சு. ஆனால் வந்து இதுதான் உண்மையா, அப்பாவோட இன்னொரு ஃபேமிலி தான் இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து விஜய்கிட்ட ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட, நடந்தது நடந்துருச்சு காவேரி, நடந்த விஷயத்த நம்ம எதுவுமே மாற்றிக்க முடியாது, ஆனால் பார்த்தியா இப்போ நடக்கிற பிரச்சனையில் உங்கள் மூணு பேர் சண்டை காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அது உண்மைதான், ஆனால் வந்து கொஞ்சம் கூட என்னால் நகல முடியல, அங்கே அம்மா வந்து ஒரு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, அம்மா நிலமைய பார்க்கும்போதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சரி சரி பண்ணுறதுன்னு கூட எனக்கு கொஞ்சம் கூட தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு வந்து நம்ம விஜய் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, தைரியமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் இருக்கிறேன்ல உன் பக்கத்தில், தனியாலாம் வந்து உன்னை விட மாட்டேன். என்ன தனியாவா நின்று நம் எல்லாமும் ஃபேஸ் பண்ண போகிறேன், நான் இருக்கிறேன், நிவின் இருக்கிறான், நாங்கள் எல்லாரும் பார்த்துக்குவோம் சரியா, நீங்கள் இதை பற்றிலாம் வந்து தலையில் போட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு தான் கிளம்புறாங்க. கிளம்பும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த பையன் இருந்துக்கிட்டு அந்த பையனை வந்து கொஞ்சம் வெளியே இருக்க சொல்கிறாங்க. ஆனால் எங்களால் முடியாது, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கொஞ்சம் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாரு, நீங்கள் இருந்துக்கோங்க, வீட்டில் இருந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் முடியாது, நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு தெரியாமையா இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக தானே போகிறீங்க, வீட்டை வந்து எங்களுக்கே தெரியாமல் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சி போகிறீங்க, எதுவுமே உங்களால் பண்ண முடியாது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கொடுத்த அந்த இதை கொடுக்குறாங்க, ஸ்டே ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வாங்கி பார்த்ததுமே நம்ம விஜய் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. விஜய் மட்டும் இல்லாமல் இங்கே ஹோல் ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த வீட்டு விஷயத்தில் உங்களால் இனி என்ன எதுவுமே பண்ண முடியாது, வீட்டை நீங்கள் வாடகைக்கு விடக்கூடாது, வீட்டை நீங்கள் விற்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறான். அதை பார்த்து நம்ம விஜய்க்கு வந்து கோவம் வருது, ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா இருந்துக்கிட்டு நம்ம சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க, அக்கா நடந்தது நடந்துருச்சு, நம்ம எல்லாமே ஒத்துமையாக போகலாம், சமாதானமாக வந்து நம்ம சொத்தை பிரிச்சுக்கலாம், ஏன்க்கா நீங்கள் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசவுமே இங்கே நம்ம சாரதம்மா அந்த அம்மாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. இங்கே பாரு, சொந்தம் கொண்டாடிட்டு வந்தால் உனக்கு அவ்வளோதான், விளக்கமாறு பிஞ்சிரும், என்னடி நினச்சிட்டு இருக்கிற, என்ன சமாதானமாக போகணுமா, நீ யார் நீ ஃபஸ்ட்டு, நான் சமாதானமாக போக, உன்னை கல்யாணம் பண்ணானே அவன் வந்து இப்போ செத்து போயிட்டான், எதுனாலும் நீ அவங்கிட்ட போயிட்டு நீ பேசிக்கோ, இப்போ வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சாரதம்மா வந்து கொந்தளிச்சு போய் பேசுகிறாங்க. தன்னுடைய அம்மாவை கீழே தள்ளி விட்டதுமே பார்த்தீங்கன்னா அந்த பையன் இருந்துக்கிட்டு கிருஷ்ணா இருந்துக்கிட்டு சாரதம்மாவை பிடிச்சி திட்டுறாங்க. ஏ நீலாம் ஒரு பொம்பளையா, ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மிருகம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. டேய் யாரை பற்றி என்ன வார்த்தை பே கேட்டுட்டு இருக்கிற, அவ்வளோதான், இங்கே பாரு கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதம்மா வந்து கோவத்தோட பேசுகிறாங்க. அடுத்து நம்ம கங்கா யமுனா காவேரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதம்மாவை சமாளிக்க முடியல. இங்கே நம்ம விஜய் தான் வந்து சாரதம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க, அத்தை கொஞ்சம் பொறுமையாக தான் இருங்களேன், ஏன் நீங்கள் வந்து இப்படிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா சொல்லும்போது கா விஜய் சொல்லும்போது இங்கே சாரதாம்மா பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோவத்துக்கே போயிடுறாங்க. மொத்த கோவமும் இங்கே விஜய் மேலே திரும்பிடுது. எல்லாத்தையும் காரணம் நீ தான், ஏன்னா நீ மட்டும் நைட்டுக்கு இவங்களை உள்ளக்க தங்க வைக்காமல் இருந்தால் இப்போது இவ்வளோ தூரம் இவங்கெல்லாம் பண்ணுவாங்களா, விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க பாரு என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு, போதும்பா சாமி நல்லது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பெரிய உபத்திரம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து க சாரதாம்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாங்க.
உனக்கு வந்து எங்களை விட வந்து அந்த ஃபேமிலி தான் உனக்கு முக்கியமாக போச்சா, அப்படி என்ன உனக்கு அவங்க மேலே அவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க. இங்கே விஜய் வந்து அத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அத்தை, ஏங்கத்தை இப்படிலாம் பேசுகிறீங்க, இங்கே பாருப்பா உன் மேலே எனக்கு அந்தளவுக்கு கோவம் வருது, இப்போது என்ன பண்ண, இப்போது நடந்த எல்லா எல்லாத்துக்குமே நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு அம்மா நீ என்னம்மா பேசிகிட்டு இருக்கிற, அவர் என்னம்மா பண்ணார், அவர் மனசாட்சியோட மனிதாபிமானத்தோட தான் அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்தார், அவங்க இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன கனவுலையா நினச்சாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா வாயை மூடுடி நீனு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பே உன் புருஷனுக்கு சப்போர்ட்டாக வந்து பேச வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா பார்த்தீங்கன்னா கோவத்தில் வந்து எல்லாத்தையுமே சைட் பண்ணிக்கு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. சாரதாம்மா விஜயை பிடிச்சி திட்டுறதுல வந்து கங்கா யமுனா செம்மையாக வந்து சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ நாளாக வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடினாங்களே இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா நான் யாரை நம்புறதுனே தெரியலை, எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க.